மாமா என்ன சாத்துக்குடி மாமா, நான் ஒரு தூத்துக்குடி, நான் தர சாத்துக்குடி ஊத்தி குடி மாமா, என்ன சேர்த்து குடி மாமா, ஊத்தி குடி மாமா, என்ன சேர்த்து குடி மாமா.
அம்மா மூடுமா மூடுமா மட்ட மிளகா.
அம்மா தாயே, உன் மேல யாருமா வந்திருக்கிறது?
முடி மேல ஈரம் பேனு வந்துக்குது, ஈரம் பேனு வந்துக்குது.
யாரு? ஈரும் பேரு வந்திருக்கா? ஏம்மா உனக்கு என்னம்மா குறை?
டேய் கையாடி நீ.
ஏண்டி ஆம்பளைங்களா கை வைக்கிறீங்க? அம்மா உனக்கு என்னம்மா குறை வச்சிருக்காங்க இந்த ஊர் பொதுமக்கள்?
டேய் ஆடி மாசம்னா கூழ் ஊத்துறீங்களே, அந்த கூழ்ல வெங்காயம் தயிர் ஊத்துறீங்க, கோல்டு சளி பிடிச்சிக்குதுடா.
ஓ ஆ ஆ வேற என்னம்மா பொண்ணா குறை? வேற என்ன வைக்கணும் உனக்கு?
நல்லா சூடா எதனா வைக்க வேண்டியதானே.
சூடா வைக்கிறதுக்கா?
சூடா நெருப்பு தான் வாரி வைக்கணும்.
கட்டிங்க ஏதாவது பாட்டி போய் எதனா எடுத்துன்னு வந்தாதான்.
ஏம்மா நீ சூடா தானே கேட்ட, நான் சூடா வைக்கிறேன் வா. இந்தா.
டேய்
என்னம்மா கோவிந்தா போடணுமா?
கோவிந்தா போடுறா.
கோவிந்தா.
அம்மா நீ அப்படியே சாந்தமா நின்னுடி அம்மா.
ஏம்மா என்ன மலை ஏறி அம்மா, கற்பூரம் வாங்கிக்கோ, போய் வா உங்க வீட்டுக்கு. இந்தா கம்முப்பா வாயா கலரு போட்டு வாழுங்க.
அது அந்த அக்கா வாயில போட்டுரு. அந்த அக்கா மூஞ்சில போட்டுரு.
ஏய் என்னடா ஆச்சு எனக்கு?
பாவாடை பாவாடை அவுத்து
வந்திருக்கேன்டா.
டேய் டப்பாங்க டப்பாங்கடா, முறுக்கு டப்பாங்கடா. டேய்
டேய்
வாலிமை கொஞ்சம் ஏத்துங்கடா.
டேய் அக்கா வந்திருக்கேன், வால்யூமை கொஞ்சம் ஏத்துடா.
நான்
ஏண்டி ஒரு பெண்ணை பிறந்தா ஏண்டி இது என்ன இது?
ஏம்மா
இதாண்டி பால் வடை.
மட்டை போடு.
ஏய் பாவாடை.
ஏய் பால் வடைடி,
ஏண்டி பாவாடை
பால் வடை, பால் வடை.
பாவாடை பாவாடை.
பால் ஒரு வாடை வந்தா பால் வாடை வைக்கணும்.
ஏய் பாவாடை
ஏய் இது பேர் பால் வடை.
எனக்கு ரெண்டு வாடை கூட, எனக்கு ரெண்டு வாடை கூடப்பா.
பாவாடை.
டேய் நான் வடலாம் நான் தரத்தில்லடா.
பின்ன பால் வாடைன்ற பின்னா ஏம்மா பாவாடைம்மா.
பாலாடை,
ஏய்
சரியா
பாவாடை.
ஏம்மா?
பாலாடை.
சரி இதை விட இது என்ன எல்லாம் கம்பல் வச்சுதான் கடுகு வச்சுதான் போட்டுன்னு வருவாங்க.
ஆ
நீ என்ன டீ கப் வச்சு போட்டு?
டேய் இதாடா கம்பூல், கம்பூல்.
ஓ கம்
டேய் இதான் கம்பூல், கம்பூல்,
ஓ கம்பல் கம்பல்றியா?
ஏய் சளி முச்ச கம்மல்.
கம்பூல்.
ஏ கூது கூது.
டேய்
ஏய்
ஏய்
சரியான பார்த்து
ஏன் தேவையில்லாதெல்லாம் போட்டு வச்சு கிடக்குறீங்களே?
ஐயா போய் வாடி தேவடியா
டேய் நான் வரட்டான்.
ஏய் மூதேவி வெளியே வராது பல்ல தட்டு ஓய் ஓடி எங்க தப்பு தனிப்பு.
வராத. இந்த கொட்டா பின்னாடி போய் எங்க அண்ணன் அனுப்புற போ. நான் கும்பகோணத்துல இருந்து கும்பகோணம் பார்த்தேன்.
டேய் கும்பகோணத்துல இருந்து குமுகல நிட்டாதியா?
ஓ கும்பல
ஏய் அது மூஞ்சி பார்க்க சலிக்கல.
கும்பகோணம் பார்த்தேம்மா. ஆ போகல. ஆ சலிக்கலையா?
ஏய் மாமா வரட்டான்.
ஆ வராத கொட்டா பின்னாடி வா, நான் வரேன்.
நாம போயிட்டு அவ்வளோ போடலாம்.
ஏய் போ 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 வர போ மாமா வர போ. ஐயா வாங்க.